அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். பிருகுநந்தி நாடி முறையில நம்ம வெளிநாடு போவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பலன் சொல்றதுல மிக மிக சுலபமான முறை இந்த பிருகுநந்தி நாடி முறை. சந்திரன் உங்களுக்கு தெரியும் இடப்பெயர்ச்சி, ராகுனா அந்நிய தேசம். ஆணா இருந்தா அது ஜாதகர் வந்து குருவை குறிக்கும், பெண்ணா இருந்தா ஜாதகி சுக்கிரனை குறிக்கும். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல அவர் வெளிநாட்டு பயணம் போவாரா அப்படின்னு கேட்கறதுக்கு இயல்பாகவே அவர் ஜாதகத்துல குரு, சந்திரன், ராகு இந்த இணைவு இருக்கணும், அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்கள் இருக்கணும். பெண்ணா இருந்தா சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த இணைவு இருக்கணும், அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்கள் இருக்கணும். இந்த அமைப்பு பிறந்த கால ஜாதகத்துல இருந்து கோச்சாரத்துல குருவும் அல்லது ராகுவும் அந்தந்த ராசிகளுக்கு திரிகோணங்கள்ல இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஜாதகர் வெளிநாடு செல்வார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். பெண்ணுடைய ஜாதகத்திலும் இதே நிலைமை தான். இதை தவிர ஒரு ஜாதகத்துல குருவுக்கும் சந்திரன் ராகு தொடர்பு இல்லை, ஆனா சனி சந்திரன் ராகு தொடர்பு இருந்தா ஜாதகர் கண்டிப்பாக வெளிநாடு செல்வார் அமைப்பு அப்படின்னு இருக்கு. சரி, என்ன வித்தியாசம் குரு சந்திரன் ராகுக்கும் சனி சந்திரன் ராகுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு ஜாதகத்துல குரு சந்திரன் ராகு இணைவிருந்து அவர் வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா அந்த ஜாதகரே கஷ்டப்பட்டு முயன்று எல்லா ஃபார்மாலிட்டியும் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அவர் வெளிநாடு போக முடியும். ஆனா சனிச்சந்திரன் ராகு ஒரு ஜாதகத்துல இருந்தா அவருக்கு ஆட்டோமேட்டிக்காவே வெளிநாடு செல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காகவே தேடி வரும் அப்படிங்கிறதான் வித்தியாசம். குருன்னா முயற்சி, சனினா கொடுப்பனை. அப்ப முயற்சியின் மூலயமா ஒரு விஷயம் கிடைக்குதா, கொடுப்பனையா ஒரு விஷயம் கிடைக்குதாங்கிறதுக்கு குருவும் சந்திரனும் பார்க்கலாம். இந்த மாதிரி பிருகுநந்தி நாடி முறையில நம்ம சுலபமாக பலன் சொல்லி விடலாம். பிருகுநந்தி நாடி முறையை உங்களுக்கு சுலபமா கத்துக்கணும்னா இந்த போன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வகுப்பு பற்றிய விவரங்களை கேட்டறியலாம். நன்றி, வணக்கம்.